எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் வந்து பாலமுரளி, தம்பி பேர் உதயகுமார். தேனி டிஸ்ட்ரிக்ட் போடி நாயக்கனூர்லேருந்து நாங்கள் வந்து வந்துக்கிட்டு இருக்கோம். pannakkuttai அமைக்கிறதுக்காக நாங்கள் அந்த யூடியூப்லேயும் மற்ற இடங்களும் விசாரிச்சதில் arjun ப சொல்லி சேலத்தில் இருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டோம். அதே மாதிரி அங்கேருந்து கிளம்பி நைட்டு கிளம்பி காலையிலே வந்துட்டோம். வந்து ஒன் ஹவரில் பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. கடை கிடையாது, ரீட்டைல் எந்த கடை கிடையாது. அவர் ஹோல்சேலாக இம்போர்ட்டட் பண்ணுறாரு. அது தமிழ்நாட்டுக்கும் மற்ற மாநிலத்துக்கும் ஒரு டேரெக்டாக அனுப்புகிறாரு. அதே மாதிரி ஃபேக்ட்ரியில் கொண்டு வந்து எல்லாத்தையும் மிஷினை எல்லாம் ஓட்டி பார்த்து பேக் பண்ணி ப்ராப்பராக வந்து எங்களுக்கு கொடுத்துருக்குறாரு. அதே மாதிரி ஜிஎஸ்எம்ன்ற வந்து கணக்கு வந்து கரெக்டாக இருக்குது. வெயிட்டு அதே மாதிரி அளவு நமக்கு முழு திருப்தியோடு எங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்குறாரு. மற்ற விவசாயிகளும் பயனடையும் மாதிரி ரொம்ப கேட்டுக்கிறேன். இது ஒரு நல்ல ஒரு அரிய வாய்ப்பு நமக்கு நீர் சேமிக்கிறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. விவசாயம் தடை இல்லாமல் நம்ம பயிர் செய்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக அமையும் அப்படின்றது எங்களுடைய கருத்தாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த tharppai வந்து சில இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் ஒரு வருஷம் தான் வருதுன்னு சொல்கிறாங்க. அது நாலு வருஷம் மூணு வருஷம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அது நான் விசாரிச்ச அளவில் சரியாக அமையலை. இப்போ இவங்களுக்கு வந்து கே கேரண்டியாக வந்து ஃபோர் இயர்ஸ் அண்ட் ஃபைவ் இயர்ஸ்ன்னு சொல்லி உத்தரவாதத்தோட சொல்லி நம்ம கொடுத்துருக்காங்க. இம்போர்ட்டட் பீஸ் இது போகிறாங்க. இது வந்து லோக்கல் தயாரிப்பு கிடையாது. மெட்டீரியல் நல்லாயிருக்கு. இந்த tharppai வந்து நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். எல்லாமே ப்ராப்பராக பண்ணி கொடுத்து நாற்பதுக்கு நாற்பது நாங்கள் வாங்கிட்டு போகிறோம். pannakkuttai அமைக்கிறதுக்கு எங்களுக்கு திருப்திகரமாக அந்த tharppai வந்து கொடுத்து அனுப்புகிறாங்க. arjun tharppai கம்பெனிக்கு நன்றி. இது வந்து எங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் மாதிரி அமைஞ்சதுக்கு நம்ம ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா தண்ணி நீர்த்தேக்கம் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. எல்லாருமே pannakkuttai அமைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சும்மா ஓப்பன் அளவாக எதுவும் தண்ணி tharppai போடாமல் தண்ணி வந்து பூமி குடிச்சிக்கிறது. தண்ணி வந்து பற்றாக்குறை தான் மேலே ஏற்பட்டுச்சு. எப்படி இருந்தாலும் நம்ம தேக்கி வச்சாலும் பற்றாக்குறை தான் ஏற்படுது. வெயிலில் வந்து அப்படியே உறிஞ்சிடுது, பூமி உறிஞ்சிடுது. இந்த இதுக்கு tharppai கிடைச்சதுனால வந்து மகிழ்ச்சிகரமாக இருக்குது. இந்த நிறுவனத்துக்கு எங்களுடைய மகிழ்ச்சியை தெரிவிச்சுக்கிறோம். விவசாயிக்கு இது ஒரு வரப்பிரசாதமாக அமையும். arjun தார்பாய்க்கு நன்றி.
இரநூத்தி அறுபத்தி மூணு ஜிஎஸ்எம் உள்ள ஒரு tharppai வாங்கியிருக்கோம். அந்த தார்பாயோடைய ஒரு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து இருபத்தி நாலு பாயிண்ட் நாற்பது நாற்பது இருக்கணும். எங்களுக்கு கரெக்டாக நாற்பது கிலோ தான் வரணும். ஆக்சுவலாக ஒரு கிராம் எக்ஸ்ட்ராவே இருக்குது, நாற்பத்தொன்று பாயிண்ட் சிக்ஸ். ஸோ ஒரு கிலோ எக்ஸ்ட்ரா இருக்குது. எங்களுக்கு இடையிலையும் கரெக்டாக, இடையிலையும் திருப்தியாக இருக்குது, அளவுலையும் கரெக்டாக இருக்குது.
இடையிலும் திருப்தியாக இருக்குது, அளவுலையும் திருப்தியாக இருக்குது.
Arjun tarpaulin, Arjun tarpaulin, Arjun. வானம் கொட்டும் மழையா, சுட்டெரிக்கும் வெயிலா, எது வந்தாலும் கவலை இல்லை. arjun, arjun என்றால் உறுதி, arjun என்றால் உழைப்பு, arjun என்றும் நமக்கு நண்பனே.
வானங்கொட்டும் மழையா, சுட்டெரிக்கும் வெயிலா, எது வந்தாலும் கவலை இல்லை.
Arjun tarpaulin, Arjun tarpaulin, Arjun tarpaulin, Arjun, oh, oh, Arjun tarpaulin, Arjun tarpaulin, Arjun tarpaulin, Arjun.
Arjun nylon plastic தார்பாய்கள், ஸ்கூட்டர் கார் கவர்கள்.
Arjun tarpaulin, Arjun, Arjun tarpaulin, Arjun tarpaulin, Arjun.